வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஜீன்ஸ் அணிந்து போட்டிக்கு வந்ததால் அபராதம் விதிக்கப்பட்ட உலகின் நம்பர் 1 செஸ் வீரர் மேக்னஸ் கார்ல்சன் அவர்கள் உலக செஸ் சாம்பியன் தொடரிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். மார்கழி மாத பிரதோஷத்தையொட்டி சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் நேற்று குவிந்தனர். ஊட்டி தாவரவியல் பூங்காவில் மலர்கள் இல்லாத நிலையில் கண்ணாடி மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள பால்சம் மலர் அலங்காரம் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. சென்னையில் உதயம் தியேட்டரில் படக்காட்சிகள் நிறுத்தப்பட்டது. விரைவில் அலுவலக வளாகத்துடன் கூடிய அடுக்குமாடி வளாகமாக மாறுகிறது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற இளம் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நேரில் சந்தித்தார். கன்னியாகுமரியில் கண்ணாடி கூண்டு பாலம் நாளை திறக்கப்பட உள்ள நிலையில் இதையொட்டி பணிகள் இன்றுடன் முடிக்க அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பதிவுத்துறையில் நடப்பாண்டில் 2200 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் நினைவிடத்திற்கு நிலம் ஒதுக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் முடிவு பெறவுள்ள பணிகள் முதற்கட்டமாக அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். புதுவையில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் உடலுக்கு சீக்கிய மதப்படி நடந்த இறுதிச் சடங்கில் அரசு மரியாதையுடன் உடல் தகனம் செய்யப்பட்டது. நந்தனம் OMCA மைதானத்தில் வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி வரை நடைபெறும் சரஸ் மேளா மற்றும் மாநில அளவிலான மாபெரும் விற்பனை கண்காட்சியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வருகின்ற ஜனவரி 25ஆம் தேதி முதல் புதிய வாக்காளர் அடையாள அட்டைகள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் போரூர் ரயில்வே மேம்பால பணி 90% முடிந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் நவம்பரில் மட்டும் பக்தர்கள் 111 கோடியை உண்டியல் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் மறைவிற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் 48வது புத்தக கண்காட்சியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். மேலும் வருகின்ற ஜனவரி 12ஆம் தேதி வரை இக்கண்காட்சி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் அண்ணா பொறியியல் கல்லூரி நுழைவாயிலில் ஸ்டேட் வங்கி புதிய ATM மையத்தை தொடங்கி வைத்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் 7 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் இணையவழி பட்டா மாறுதல் சேவையான தமிழ் நிலம் மென்பொருளில் தொழில்நுட்ப பணிகள் மேற்கொண்டு வருவதன் காரணமாக இணையவழி பட்டா சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்யப்பட 23 லட்சம் விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்ட நிலையில் ஜனவரி 6ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகின்ற ஜனவரி 16ஆம் தேதி நடைபெறும் என்று விழாக்குழு அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜல்லிக்கட்டில் பங்கு பெறும் வீரர்கள் மற்றும் காளைகளை ஆன்லைனில் மட்டுமே முன்பதிவு செய்ய வேண்டும் என்று மதுரை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். சென்னையில் அம்மா உணவகங்கள் 21 கோடி ரூபாயில் புனரமைக்கும் பணியை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சியில் 415 கோடி ரூபாய் மதிப்பில் சாலைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழக விவசாயிகளுக்கு ஒரு டன் கரும்பிற்கு 5000 ரூபாய் கொள்முதல் விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ஈஷா கிராமோத்சவ விளையாட்டுத் திருவிழாவின் சிறப்பு விருந்தினராக கிரிக்கெட் வீரர் ஷேவாக் அவர்கள் பங்கேற்பு. பாம்பன் புதிய ரயில் பாலம் 100% தயார் என்றும் பழைய பாலத்தைப் போலவே புதிய ரயில் பாலமும் 100 ஆண்டை கடந்து நிற்கும் என்றும் தெற்கு ரயில்வே அதிகாரி தகவல் தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சியை சேர்ந்த பகுதிகளில் சொந்த வீடுகளில் வசிப்பவர்கள் தங்களுடைய சொத்து வரி, காலியிட வரி, தொழில் வரி உள்ளிட்ட வரிகளை செலுத்தும் வகையில் சிறப்பு முகாம் இன்றும் நாளையும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புழல் ஏரியில் கடந்த 7 மாதங்களுக்கு பிறகு நீர்வரத்து அதிகரிப்பினால் மீண்டும் நீர் இருப்பு 3 டிஎம்சியாக உயர்ந்தது. நாமக்கல்லில் அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் வருகின்ற 30ஆம் தேதி ஆஞ்சநேய ஜெயந்தி விழா நடைபெற உள்ளது. கிண்டி அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தனது வீட்டின் முன்பு சாட்டையால் அடித்துக்கொண்டு கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். கோத்தகிரி ஊராட்சி ஒன்றியத்தில் 3 ஊராட்சிகளில் 2 கோடியே 18 லட்சம் ரூபாய் மதிப்பில் வளர்ச்சி திட்டப் பணிகளை அம்மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். சென்னை அண்ணா பல்கலையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் அவர்களின் தலைமையில் நேற்று ஆலோசனை நடைபெற்றது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 2331 கனஅடியிலிருந்து 2886 கனஅடியாக அதிகரித்துள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் மறைவின் காரணமாக 7 நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்திய எல்லைக்கு அருகில் உள்ள பிரம்மபுத்திரா நதியில் 11 லட்சம் கோடி செலவில் உலகின் மிகப்பெரிய அணை கட்ட சீனா திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் அவர்களை நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் நடிகர் சிவகார்த்திகேயன் ஆகியோர் நேரில் அழைத்து வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சென்னையில் ஓட்டுநர் இல்லாமல் மெட்ரோ ரயில் விரைவில் இயக்கப்பட இருக்கும் நிலையில் சோதனை ஓட்டம் தொடங்கியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் குமரிமுனையில் ஐயன் திருவள்ளுவர் அவர்களின் சிலை நிறுவப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளதைத் தொடர்ந்து வருகின்ற 30ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை 3 நாட்கள் தமிழ்நாடு அரசு சார்பில் வெள்ளி விழா நிகழ்ச்சியை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் விடுமுறையின் காரணமாக ஊட்டியில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவைகுண்டம் அரசு மருத்துவமனைக்கு நல்லக்கண்ணு அவர்களின் பெயர் சூட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சென்னை GST சாலையில் பஸ் சிக்னல் முன்னுரிமை திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது என்று மாநகர போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகைக்கான இலவச வேஷ்டி சேலைகளை வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதிக்குள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருச்சி மதுரையில் டைடல் பார்க் அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி விண்ணப்பம் அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை கள்ளழகர் கோவில் மருதமலை முருகன் சுவாமி கோவிலில் அன்னதானம் வழங்கும் விரிவுபடுத்தப்பட்ட திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியில் தீப்தி சர்மா அவர்கள் 2 முறை 6 விக்கெட்டுகள் வீழ்த்தி உலக சாதனை படைத்துள்ளார். பேன் எண் ஆதார் எண்ணுடன் இணைக்க வருகின்ற டிசம்பர் 31ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 57,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Agni poo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.